P M Film International V V Arunkumar தயாரிப்பில் குயிலி ஜூலை நான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
தனியாக தனியாக சந்தித்து அவர்களின் வரவேற்புடன் இந்த விழா மேடைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தருகிறார்கள். மின்சார பேருந்து திட்டத்தின் மூலம் சென்னையை ஒரு நவீன சுற்றுச்சூழலுக்கு உகந்த நகரமாக மாற்றுவதற்கு மற்றொரு மைல்கல்லாக அமையவுள்ள மகத்தான நடவடிக்கையினை மேற்கொண்டுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களின் கரவொலியுடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். சமூக நீதி, பொருளாதார முன்னேற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் தலைவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து சிறப்பு விருந்தினர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இருபது லட்சம் பிள்ளைகளின் வயிற்று பசி ஆற்றும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற நாட்டிற்கே முன்னுதாரணமான திட்டங்களின் வரிசையில் பிரதான இடம் பிடித்துள்ளது மகளிருக்கான விடியல் பேருந்து பயண திட்டம். விடியல் பேருந்து பயணம் திட்டம் தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்று உரையாற்ற மதிப்பிற்குரிய அரசு கூடுதல் தலைமை செயலாளர் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ்நாடு அரசு, உலக வங்கி மற்றும் ஆசிய உட்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியின் பங்களிப்புடன் சென்னையில் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் நோக்கில் நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் வியாசர்பாடி மின்சார பேருந்து பணிமனையை திறந்து வைத்தல் மற்றும் இருநூறு கோடி மதிப்பிலான நூற்றி இருபது புதிய தாழ்தள மின்சார பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைக்கும் விழாவிற்கு வருகை தந்துள்ள பெருமதிப்புக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் இந்நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களையும், வடசென்னை மக்களவை உறுப்பினர் அவர்களையும், சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களையும், பெரம்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலாளர் அவர்களையும், தமிழ்நாடு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு வாரியத்தின் தலைமை செயலர் செயல் அலுவலர் அவர்களையும், மாநகர போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநர் அவர்களையும், அசோக் லேலாண்ட் மேலாண்மை இயக்குனர் மற்றும் தலைமை செயல் அலுவலர் அவர்களையும், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் அலுவலர்கள், போக்குவரத்து கழக அலுவலர்கள், தொழிற்சங்க பிரதிநிதிகள் மற்றும் அனைத்து பணியாளர்களையும், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையைச் சேர்ந்த அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். சென்னையில் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் நோக்கில் மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பில் முதற்கட்டமாக அறுநூத்தி இருபத்தி ஐந்து புதிய தாழ்தள மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. இத்திட்டத்தின் மதிப்பீடு ரூபாய் அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் ஆகும். ஒவ்வொரு டீசல் பேருந்தும் ஒரு கிலோமீட்டருக்கு தோராயமாக எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து கிராம் கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுகிறது. மின்சார பேருந்துகளை பயன்படுத்துவதன் மூலமாக கார்பன் ஒளி உமிழ்வை குறைத்து காற்றின் தரத்தை கணிசமாக மேம்படுத்தும். வியாசர்பாடி, பெரும்பாக்கம், பூந்தமல்லி மத்திய பணிமனை மற்றும் தண்டையார்பேட்டை ஒன்று பணிமனைகளில் புதிய தாழ்தள மின்சார பேருந்துகளை மொத்த விலை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இயக்குவதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக ஐந்து பணிமனைகளும் உரிய கட்டமைப்பு உட்கட்டமைப்பு மற்றும் மின்னேற்றம் செய்வதற்குரிய கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக சென்னை வியாசர்பாடி பணிமனையில் நூற்றி இருபது புதிய தாழ்தள மின்சார பேருந்துகள் இயக்குவதற்கு தேவையான பராமரிப்பு கூடம், புதிய மின்மாற்றிகள் பொருத்துதல், அலுவலக நிர்வாக கூட்டிட கட்டிடம், பணியாளர் ஓய்வறை ஆகியவை புதிக்க புதுப்பிக்கப்பட்டும் தீயணைக்கும் பாதுகாப்பு உபகரணங்கள் நிறுவுதல் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
புதிய தாழ்தள மின்சார பேருந்துகளில் உள்ள சிறப்பு அம்சம் என்னவென்றால், ஒரு முறை மின்னேற்றம் செய்தால் இருநூறு கிலோமீட்டர் வரை பேருந்தை இயக்கலாம். இன்று துவக்க வைக்கப்படும் நூற்றி இருபது புதிய பேரு மின்சார பேருந்துகள் பதினொன்று வழித்தடங்களில் இயக்கப்பட உள்ளன. இன்று வியாசர்பாடி மின்சார பணிமனையை திறந்து வைக்கும் விழா மற்றும் நூற்றி இருபது புதிய தாழ்தள மின்சார பேருந்துகளின் இயக்கத்தை துவக்கி வைக்கும் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மீண்டும் ஒரு முறை அனைவரின் சார்பில் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அரசு கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சிறப்பிக்கும் தருணம். அசோக் லேலண்ட் எம்டி மற்றும் சிஓ திரு ஷினு அகர்வால் will now felicitate our Honorable Chief Minister of Tamil Nadu. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அசோக் லேலண்ட் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை செயல் அலுவலர் திரு ஷீனு அவர்கள் அகர்வால் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். விடியல் பயண திட்டத்தில் இன்று வரை எழுநூற்று இருபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டு தங்கள் வாழ்வாதாரத்தை வலுவாக்கியுள்ளனர். அத்தகைய சிறப்பான திட்டம் தந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திராவிட மாடல் ஆட்சி என்றால் வளர்ச்சி. அதன் அடையாளமாய் ஒவ்வொரு இருக்கைக்கும் சார்ஜிங் பாயிண்டுகள், பயண பாதையை காட்டும் தொடுதிரை வசதி, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற அமைப்பிலான கட்டமைப்பு என நவீன வசதிகளை கொண்டுள்ளது நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட உள்ள மின்சார பேருந்துகள். இது பற்றிய சிறப்பு காணொளி இப்போது உங்கள் பார்வைக்கு.
நமது சென்னை மாநகரில் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கையின் முக்கிய பகுதியாக விளங்குகிறது நமது சென்னை மாநகர போக்குவரத்து கழகம். முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் தமிழ்நாட்டிற்கு பேருந்து போக்குவரத்து நாட்டுடைமையாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் சென்னை மாநகரில் பல்லவன் போக்குவரத்து கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் மாநகர போக்குவரத்து கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தற்போது மாநகர போக்குவரத்து கழகத்தில் மூவாயிரத்தி இருநூற்று முப்பத்தி மூன்று பேருந்துகள் சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இயக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு ஒரு சிறப்பான பயண அனுபவத்தை வழங்கும் வகையிலும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் வகையிலும் தமிழ்நாடு அரசு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இயக்கப்பட உள்ளது. முதற்கட்டமாக ஐந்து பணிமனைகளிலிருந்து அறுநூற்று இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. அதில் இருநூற்று இருபத்தி ஐந்து குளிர்சாதன பேருந்துகளாகும். இரண்டாம் கட்டமாக ஆறு பணிமனைகளிலிருந்து அறுநூறு மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இந்த மின்சார பேருந்தில் மாற்றுத்திறனாளி பயணிகள் மற்றும் மூத்த குடிமக்கள் எந்தவித சிரமமும் இன்றி பயணம் செய்வதற்கு பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. ஒரு பேருந்து முழுமையாக சார்ஜ் செய்ய சராசரியாக இரண்டு மணி நேரம் ஆகும். மேலும் முழுமையாக சார்ஜிங் செய்தால் இருநூறு கிலோமீட்டர் வரை இயங்கும். இந்த மின்சார பேருந்து சேவை முதற்கட்டமாக வியாசர்பாடி பணிமனையிலிருந்து இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக துவங்கி வைக்கப்பட உள்ளது.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்தினை சென்னை மாநகர மக்களுக்கு வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உலக வங்கி மற்றும் ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியின் பங்களிப்புடன் சென்னை பெருநகர கூட்டாண்மை திட்டத்தின் கீழ் மின்சார பேருந்துகள் இயக்கத்திற்கு ஏற்ற வகையில் சார்ஜிங் பாயிண்டுகள், பராமரிப்பு கூடம், அலுவலக நிர்வாக கட்டடம், பணியாளர்களுக்கான ஓய்வறை, புதிய மின்மாற்றிகள், தீயணைப்பு பாதுகாப்பு உட்கட்டமைப்பு வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை கொண்டு நாற்பத்தி ஏழு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வியாசர்பாடி மின்சார பேருந்து பணிமனை கட்டப்பட்டுள்ளது. வியாசர்பாடி மின்சார பேருந்து பணிமனையினை திறந்து வைத்து சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களின் பலத்த கரவொலியுடன் அன்புடன் அழைக்கிறோம். தற்போது இதனை திறந்து வைத்தமைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இதேபோல் சென்னையில் பெரும்பாக்கம், பூந்தமல்லி, மத்திய பணிமனை, தண்டையார்பேட்டை ஒன்று ஆகிய மேலும் நான்கு இடங்களிலும் இதே போன்ற பேருந்து பணிமனைகளை திராவிட மாடல் அரசு விரைவில் திறந்து வைக்க உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தூய்மையான சுற்றுச்சூழலை உருவாக்கும் வகையிலும் பயணிகளுக்கு நவீன வசதிகளை அளிக்கும் வகையிலும் முதற்கட்டமாக தற்போது இருநூற்றி ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான நூற்றி அறுபது புதிய தாழ்தள மின்சார பேருந்துகளின் இயக்கத்தினை கொடியசைத்து தொடங்கி வைக்கும்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நவீனத்தை என்றும் தகவமைத்துக் கொள்வது திராவிட மாடல். சுற்றுச்சூழலுக்கு உகந்த பயணிகளுக்கு வசதியான புதிய தாழ்தள மின்சார பேருந்துகளின் இயக்கத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். சென்னை மாநகர் முழுவதும் இந்த புதிய மின்சார தாழ்தள பேருந்துகள் பயணிக்க இருக்கின்றன. இதோ மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதிய தாழ்தள மின்சார பேருந்துகளில் பார்வையிடுகிறார்கள்.
மாற்றுத்திறனாளி இந்த போர்டை எடுத்து
மாற்றுத்திறனாளி
இது யார் ஆபரேட் பண்ணுவா?
அவங்களே
அவங்க வந்து அவங்க கண்டக்டர் வந்துட்டு எடுத்துருவாங்க. எடுத்துட்டு இங்கே கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. எடுத்து பின்னாடி.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் தலைவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சார
P M Film International V V Arunkumar தயாரிப்பில் குயிலி ஜூலை நான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.